ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தனது நாற்பதாவது வயதில் காளி என்ற படத்து மூலமா தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர் தான் நடிகர் குமரிமுத்து. பெண் பார்க்க போன இடத்தில் அந்த பெண் அசிங்கமாக சொன்ன ஒரு வார்த்தையால் நான் இவ்வளவு பெரிய நடிகனாக உயர முடிந்தது என்று நடிகர் குமரிமுத்து உணர்வுபூர்வமாக பேசியுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் முக்கிய காமெடி நடிகராக திகழ்ந்தவர் குமரிமுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தனது நாற்பதாவது வயதில் காளி என்ற படத்து மூலமா தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். ரஜினிகாந்த் நாயகனாக நடித்திருந்த இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதன் பிறகு ஜானி, நெஞ்சத்தை கில்லாதே, நண்டு, ஊமை விழிகள், மனைவி ரெடி உள்ளிட்ட பல வெற்றி படங்கள் நடிச்சிருக்காரு. அதே போல மகேந்திரன், பாலு மகேந்திரா உள்ளிட்ட முன்னணி இயக்குநர்களின் படங்கள் நடித்து பிரபலமான குமரிமுத்து தனது வித்தியாசமான சிரிப்புக்கு பெயர் பெற்றவர். இவர் சிரிப்பு சத்தத்தை வைத்தே இவரை அடையாளம் காணும் அளவுக்கு வித்தியாசமான திறமைசாலியாக இருந்த குமரிமுத்து ரஜினிகாந்த் தொடங்கி விஜயகாந்த், சத்யராஜ் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களில் முக்கிய கேரக்டர் நடிச்சிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான வில்லு படம் தான் இவரது கடைசியான படம். காமெடி மற்றும் குணச்சித்திர நடிப்பில் முத்திரை பதித்திருந்த குமரிமுத்து தான் நடிகனாக மாறிய சூழல் எப்படி வந்தது என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். நான் ஒரு பெண் பார்க்க போனேன். பெண்ணை எனக்கு பிடித்திருந்தது. பெண் என்னை பார்த்துவிட்டு உள்ளே சென்றால் மற்றவர்கள் மாப்பிள்ளைக்கு உன்னை பிடித்திருக்கிறது, உனக்கு மாப்பிள்ளை பிடித்திருக்கிறதா என்று கேட்டிருக்காங்க. அப்போது அந்த பெண் எங்க அவனை பிடிச்சிருக்கு, அவன் வடக்க பார்க்க மாதிரி தெற்க பார்க்கறான், எங்கேயோ பார்க்குற மாதிரி என்ன பார்க்கறான், நான் இவனை கட்டிக்கிட்டு என்ன இழிவு கொட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பெண் கேட்ட அந்த ஒரு வார்த்தை என்னை இவ்வளவு பெரிய இடத்தில் உட்கார வைத்திருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேச வேண்டும். ஒரு சொல் வாழ வைக்கும், ஒரு சொல் அழிக்கும். ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா வாழ வைக்கிறது சொல்லுன்னு சொல்லலாம். அதனால் அந்த பெண் சொன்ன அசிங்கமான வார்த்தை என்னை எவ்வளவு பெரிய சினிமா நடிகனாக கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தி திரைப்படங்களை நடித்த குமரிமுத்துவாக உயர்த்தி உள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டு இருக்கு. குமரிமுத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நகைச்சுவை கலைஞனை தாண்டி ஒரு குணச்சித்திர கதாபாத்திரமாகவும் பல படங்கள் வந்து வெற்றி படமாக அமைச்சிருக்காரு. இவர் நடித்த பல படங்கள் சிரிப்பளவும் பார்த்தீங்கன்னா சிந்திக்கிற அளவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் மிகப்பெரிய முற்போக்கு சிந்தனையாளர் சொல்லலாம். அது வந்து பல வீடியோவில் நம்மளே பார்த்துருப்போம். குமரிமுத்துவை பொறுத்த வரைக்கும் நகைச்சுவை தன்மையாக உள்ளே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரக்டர் ஆர்டிஸ்டில் மிகப்பெரிய இடத்த பிடிச்சாரு. அதுவும் இவரும் கவுண்டமணியும் சேர்ந்து பண்ண காமெடிகள்லாம் வேற லெவல் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வேற ஒரு பொண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர் சினிமா துறையில் வேற லெவலில் வரத்துக்கு இவர் மனைவியும் காரணம் சொல்லலாம். ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குணச்சித்திர நடிகையாக இருந்திருக்காங்க. குமரிமுத்தை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் அவர் பட்ட அவமானங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவரோட கண்கள் வந்து ஒரு மாதிரி, அதாவது ஒன்றரை கண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்ததுனால நிறைய பட வாய்ப்புகள் அவர் நழுவி போச்சு. ஆனால் அதே ஒரு மெயின் பாயிண்டாக வச்சு அவர் பார்த்தீங்கன்னா சிரிப்பு மூலியமாக வந்து எல்லாரும் மூலியமே சிந்திக்க வச்சாருன்னு சொல்லலாம். அவரோட கேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேரக்டராக அமைஞ்சிருக்கும். அந்த படங்களில் தான் நடிச்சிருப்பார். சில கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை டாமினேஷன் பண்ணாமல் நிறைய நடிகர்கள் இருந்தாலுமே அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக எடுத்துக்கொண்டு அந்த கேரக்டரை வேறு லெவலில் நடிச்சிருப்பார். குமரிமுத்து தமிழ் சினிமாவை தவிர்க்க முடியாத மிகப்பெரிய குணச்சித்திர கதாநாயகனாக மட்டும் இல்லாமல் அதோடு கூட அவர் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய விஷயம் சொல்லலாம். குமரிமுத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.